வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. edapadi Palaniswami தொடர்ந்து வேகம் எடுக்கிறார் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். ops தேவையில்லாமல் bjp கேட்டு கேட்டு கடைசியாக ரொம்ப மோசமான நிலைமைக்கு போகிறாருன்னு நம்ம தொடர்ந்து சொன்னோம். நிறைய பேர் கூட சொன்னாங்க, என்னங்க இப்படிலாம் சொல்கிறீங்கன்னு. இன்றைக்கி நடந்துட்டு இருக்க சம்பவங்கள் என்ன? ஓபிஎஸ்ஸை தாமரையில் நிற்க சொல்கிறாங்க, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மிக மிக முக்கியமான விஷயம், இப்போது edapadi தரப்புலேருந்து வந்த விஷயம், எதற்கும் தயார், ED எதையுமே சந்திக்க தயாராக இருக்கும் அப்படின்ட்டு டெல்லிக்கு சொல்லிட்டாங்களாம். ஏன் இன்னைக்கு சொன்னாங்க? ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் முருகனும் annamalaiயும் வேட்பாளர் பட்டியலை தயார் பண்ணிட்டாங்க, யார் யார் வேட்பாளர்னு. இதில் காமெடி என்னென்னா, இதில் வந்து அதிமுக ஒரு வேளை கூட்டணிக்கு வந்தால் நம்ம எவ்வளோ சீட்டு கேட்கலாங்கிற வரைக்கும் அடக்கம். ஏன்னா மோடி, அமித்ஷா, ராஜ்நாத் சிங் எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, எப்படியும் edapadi வந்துடுவார். ஏன் அவ்வளோ நம்புகிறாங்கன்னா, ops டிடிவியை சேர்க்கக்கூடாதுன்னு தான் edapadi Palaniswami நினைக்கிறாரு. நம்ம தான் சேர்க்கலையே இது வரைக்கும். அவங்களே வாலண்டியராக வரேன் வரேன்னு சொன்னபோது கூட ஜி.கே. வாசன், ஏசி சண்முகத்தெல்லாம் மரியாதையாக கூப்பிடுறாங்க, ஓபிஎஸ்ஸை கூப்பிடல. நம்ம தொடர்ந்து சொல்கிறோம், ops வீணாக போகிறாருன்னு சொன்னோமா இல்லையா? ஒருத்தரோட நடவடிக்கைகள், அவருடைய செய்கைகள் தான் அவருடைய வளர்ச்சியோ வீழ்ச்சியோ தீர்மானிக்கும். ops தொடர்ந்து என்ன சொல்லிட்டு இருக்காரு? bjpயோட நான் இருக்கேன், அவங்களே வெளியே துரத்தி விட்டா கூட நான் வெளியே துரத்தி விட்டா தான் நான் வெளில வருவேன் அப்படின்னா என்ன அர்த்தம் அது? அப்புறம் பண்டூட் ராமச்சந்திரன் சொல்கிறாரு, பாவம் அவர் என்ன பண்ணுவார்? அவர் என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை நாங்கள் வீட்டில் இருக்கவங்க கெஸ்ட்டை தான் வரவே இருக்கணும், கெஸ்ட்டுக்கு சாப்பாடு போடுறீங்க, வீட்டில் இருக்கவங்களுக்கு பட்டினி போடுவீங்களா அப்படிங்கிற பெரிய கேள்வி எழுக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஓபிஎஸ்ஸை தாமரை சின்னத்தில் நிற்க சொல்லிட்டாங்களாம். ஒரு சீட்டு தரோம் உங்கள் பையனுக்கு, தாமரை சின்னத்தில் நில்லுங்க, எல்லாம் கட்சியில் சேருங்க, இவ்வளோதான். இப்போ டிடிவி தினகரனும் அப்செட். நம்ம ஏற்கனவே இந்த பாயிண்ட்டை சொன்னோம். இதுவரை ஓபிஎஸ்ஸை தொங்கல் விடுறதுக்கு காரணம் என்னென்னா, எப்படியும் edapadi Palaniswami வந்துருவாருன்னு. இப்போ லேட்டஸ்ட்டாக கிடைச்ச தகவல், நீங்கள் ஏதாவது பண்ணினீங்கன்னா டெல்லியுடைய கோபத்துக்கு ஆளாக நேரிடும், பார்த்து நடந்துக்கோங்கன்னு சொன்னாங்களாம். அதுக்கு edapadi Palaniswami சொன்ன பதில், எல்லாத்தையும் நாங்கள் பார்த்து தான் இந்த இடத்துக்கு வந்து உட்காந்துருக்கோம், எதையும் சந்திக்க தயார், பார்த்துக்கலாம், என்ன பண்ணுவீங்க, எது பண்ணாலும் நாங்கள் ரெடி, நீங்கள் முடக்குறீங்களா, ரெட்டலையை முடக்கணும்னாலும் ரெடிங்கிறாராம். அப்போ எந்த அளவுக்கு அவர் வந்து ஏதோ ஒரு விஷயத்த நினப்பில் வச்சு தான் சொல்கிறார். நம்ம தொடர்ந்து சொன்னோம், எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறீங்களோ அவ்வளோ வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க. மாத சம்பளத்துக்கு வேலை போயிட்டு அப்படியே ஓட்டுறது உங்கள் விருப்பமா, இல்லை ரிஸ்க் எடுத்து தொழிலதிபராகி ஒன்றா மேலே இருக்கணும், இல்லை ரோட்டில் இருக்கணும். edapadi Palaniswami முடிவு பண்ணிட்டாரு நம்ம சொன்னோமா இல்லையா? அவர் ஒரு முடிவு பண்ணிட்டார், இனிமேல் கிளை போனால் இனிமேல் வீட்டில் உட்காரணும், இல்லாட்டினா முதலமைச்சர் ஆகணும், அவ்வளோதான், இல்லை அதிமுக தலைவர் ஆகணும், இது ரெண்டு தான். ரொம்ப ஹை ரிஸ்க் தான். bjp எல்லா ஊர்லேயும் அட்டூழியம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ edapadi Palaniswami சும்மா விட்டுருவாங்களா? என்னன்னா edapadi Palaniswami எப்படி வழிக்கு வந்துடுவார்னு நினச்சி இப்போ சமீபத்தில் பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு போனார், அப்பையும் கேட்டாராம், இல்லைங்க அது வந்து இது பண்ணிகிட்டு இருக்கோம், பிரைம் மினிஸ்டர் சொல்ல முடியாதுல்லன்ட்டு. இப்போ லேட்டஸ்ட்டாக சொல்லிட்டாங்களாம், வரமாட்டேங்கிறாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அப்போ bjp எப்படி நினைக்கும்? இப்போ அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி, காமராஜ் கீமராஜ் எல்லாத்தையும் கூப்பிட்டு தமிழகம் முழுக்க பணப்பட்டுவாடாவை நடத்தி விட்டார்கள். இது ஒரு லேட்டஸ்ட் செய்தி. எல்லாரும் நினைக்கிற மாதிரி வந்து அந்த நேரத்தில் பணம் போக போகுது, எடப்பாடி பழனிசாமி எலெக்ஷன் வரும்போது பணத்தை எல்லா ஊருக்கும் அனுப்புவார் அப்படின்னு சொன்னோம்ல, பணம்லாம் போயிடுச்சான், எல்லா ஊர்லேயும் பணம் போயிடுச்சு இன்றைக்கி அதிமுகவில். இன்றைக்கி அதிமுகவில் வேலுமணியோ தங்கமணியோ விஜயபாஸ்கரையோ தூக்கி உள்ளே வச்சிங்கன்னா பணம்லாம் வெளியில் இருக்குது. நீங்கள் அவங்கள தான் உள்ளே வைப்பீங்க, எவ்வளோ நாள் உள்ளே வைப்பீங்க? செந்தில் பாலாஜின்னு ஒன்றும் பண்ண முடியல உங்களால். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அது வந்து எதற்கும் தயார் அப்படின்னு இவங்க சொன்ன ஒரு பேச்சு இன்றைக்கி வந்து டெல்லி வட்டாரம் மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய bjp வட்டாரத்திலையும் பெரிய புயலை கிளப்பியிருக்கு. ஒழுங்காக அவருக்கு அமைதியாக இருந்தாங்க, அவங்கள சும்மா விட்டுருந்தா நம்ம ஒரு 30 20 தொகுதியில் ஜெயிச்சிருக்கலாம், இல்லை 10 தொகுதியில் ஜெயிச்சிருக்கலாம். தேவையில்லாமல் annamalai வாயை விட்டு இன்றைக்கி நம்ம நிலைமை என்னன்னு தெரிஞ்சு போச்சு. ட்விட்டர்லேயும் ஃபேஸ்புக்லேயும் நம்ம கட்சி நடத்திட்டு இருக்கோம். எல்லாம் வந்த ஆளுங்களை எல்லாத்தையும் வெளியிலேருந்து கூட்டு வந்து கூட்டு வந்து கூட்டு வந்து annamalai கட்சியை ஒரு வழி பண்ணிட்டாருன்னு நிற்கவே பயப்படுறாங்க அந்த நிலைமையில். அதுவும் நிற்கிறவங்களாம் அந்த பெட்டி கிட்டிக்காக நின்றுட்டு இருக்காங்க. இன்னொன்று, அமர் பிரசாத் ரெட்டியை வச்சு தமிழ்நாடு ஃபுல்லாக இவர் அந்த கட்சி ஆஃபீஸை போடுறது அது வேறு பெரிய அதிருப்தி. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி நினைப்பது என்ன? எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக இருக்காராம். அது ஓபிஎஸ்ஓ டிடிவியோ அவங்க சேர்க்குறாங்க சேர்க்குறாதெல்லாம் முக்கியம் இல்லைப்பா, இனிமே நம்ம பிஜேபியோட வேணாம், 2026 தனி நிற்போம். இந்த பாட்டாளி மக்கள் கட்சி இவங்களுக்கெல்லாம் நம்ம கூட இருக்காங்க, இவங்களை வச்சு நிற்போம். அடுத்து விசிகா எல்லாம் வந்துடும் நம்மளோட, நம்ம பார்த்துக்கலாம். வர தேர்தலில் நம்ம பிஜேபியை 4வது இடத்துக்கு கொண்டு போகணும். அதான் இப்போ இருக்க அஜெண்டா. முதல் அஜெண்டா தேனியில் ops பையனை எந்த அளவுக்கு மோசமாக ஒரு தோக்க வைக்கணுமோ தோக்க வைக்கணும். டிடிவி இதுக்கு கட்சியை இல்லாமல் பண்ணணும். 2, annamalai நின்னாருன்னா அவரையும் 4வது இடத்துக்கு ஆகணும். இவங்க 3 பேர் நமக்கு எதிரிகள். இந்த 3 பேரையும் அட்டாக். மற்ற இடத்துல கூட கொஞ்சம் பதமாக நடந்துக்குவோம். திமுக அதிகமாக நம்ம மோதல் நம்ம பார்த்துக்கலாம், இவங்கள உள்ளோடக்கூடாது. இதையும் மீறி தேர்தல் ஆணையத்தில் வந்து ops ஏதாவது விளையாண்டாருன்னா சட்ட நிபுணர்களை கேட்டிருக்காங்க. சட்ட நிபுணர்கள் சொன்னது இப்போதைக்கு ரெட்டலையை வந்து தேர்தல் ஆணையம் அப்படி கொடுக்காம இருக்கிறது பிரச்சனைங்க. ஏன்னா ஏற்கனவே நடைமுறை எல்லை மீறிச்சு, எலெக்ஷன் இது அறிவிக்க போகிறாங்க. இப்போ போய் சின்னம் இல்லைன்னு சொல்லி ஒருவேளை, ஏன்னா bjp அதையும் செய்யும், அதுக்கு Edappadi Palaniswami plan A plan பிலாம் வச்சிருக்காராம். சப்போஸ் சின்னம் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா அதிமுக காரர் எல்லாத்தையும் வச்சு பாருங்க, நம்ம சின்னத்தை வந்து முடக்குனது மோடி ஐயா தான், அமித்ஷா ஐயா தான், இதுக்கு காரணமாக இருந்தார் ops, இதுக்கு காரணமாக இருந்தார் annamalai, இந்த துரோகிகளை நம்ம பார்த்துக்கோங்க, இவ்வளோதான். ஏன்னா இன்றைக்கி வந்து கிளை கழகம் அந்த கழகம் இந்த கழகம்னு சொல்லிட்டு பெரிய நெட்வொர்க்குள்ள கட்சி, அந்த கட்சியை சாதாரணமாக நீங்கள்லாம் உடைச்சிட முடியாது அந்த அளவுக்கெல்லாம். ஒரே விஷயந்தான், ஒரு ஏக்நாத் ஷிண்டேவை உருவாக்க முடிஞ்சது உத்தவ் தாக்கரேட்டிருந்து. ஏன் எங்கள் எடப்பாடிட்டிருந்து வேலுமணினாங்க, தங்கமணினாங்க, விஜயபாஸ்கர் நாங்க, நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் நம்ம பழைய பதிவு கூட பாருங்க, இல்லைங்க வேலுமணிலாம் போகமாட்டாருங்க. ஏங்க மோடியா எடப்பாடியான்னா edapadi கூட ஈஸியாக தமிழில் பேசிட்டு அவர் ரொம்ப சொந்தக்காரங்க அவங்க, அவர் எதுக்கு மோடிகிட்ட போகிறாரு? தெரிஞ்ச edapadi பழனிசாமிகிட்ட பரவாயில்லைங்க, கூடவோ குறைச்சல இங்கேயே இருந்தாலும் அங்கேயே அங்கே போவார். அங்கே போனவங்க நிலமெல்லாம் என்ன? bjpக்கு போன நிலமையெல்லாம் என்ன? 10ஓட 11 உட்காந்துருக்க வேண்டியதான். கேட்டால் பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்ல வேண்டியதான். அது ஒன்று தான், வேறு எதுவும் புதுசாலாம் பண்ண முடியாது. இப்போ annamalai ஜெயின்னு சொல்ல வேண்டியதான். இல்லைன்னா கட்சியில் இருக்க முடியாது, கட்டம் கட்டி விட்டுருவாங்க. அது ஆடியோ வீடியோன்னு அது ஒரு பெரிய மோசமான கட்சி ஆகிப்போச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு இதுதான் பரபரப்பாக பேசப்படுது. edapadi பழனிசாமி எந்த தைரியத்தில் இருக்காருங்க அப்படின்னு கேட்கும்போது ஒரே ஒரு தைரியம் தான். எப்பா எங்கள் கூட இருந்தால் 2026 மினிஸ்டர் ஆவீங்க, bjpக்கு போனால் என்ன நிலைமையில் இருக்கீங்க? போகிறதுனா போங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து ஜெயிலுக்கு போக கூட தயார், அவ்வளோதான் ஸ்டேட்மெண்ட். இதுக்கு மேலே என்னங்க பண்ணுவீங்க? ஒரு ஆளை அவர் ஜெயிலுக்கு போக தயாருன்ட்டார், இதுக்கு மேலே நீங்கள் அவரை என்ன பண்ணுவீங்க? கேட்டால் பழி வாங்கும் நடவடிக்கைன்னு சொல்லுவீங்க. இன்றைக்கி இருக்க நிலைமையில் கருத்து கணிப்பில் எல்லாமே நீங்கள் எந்த கருத்து கணிப்பு எடுங்க, இவங்க பண்ணாங்கல்ல அந்த தமிழ்நாட்டில் ஒரு முன்னணி தொலைக்காட்சி, ஏன்னா அவங்க அவர் வந்து கட்சி வச்சுருக்கார் ஐஜேகே, அவங்க bjpக்கு 18%. ஏங்க bjpக்காரனே நம்ப மாட்டானே இதை, 18% bjp. அப்போ அதிமுக, அதாவது கேட்குறவன் கேனையனா இருந்தாங்கிற மாதிரி கதை தான். இன்றைக்கி இருக்க நிலைமையில் என்ன, bjp ஆல்மோஸ்ட் அப்படி இப்படின்னு பொறுக்குனா கூட ஒரு 8%, 8% மேலே ஒரு ரவுண்டு தாங்காது. சொல்லிக்கலாம், மன திருப்திக்கு வேணாம் இருக்குதுங்க 5%. நாம் தமிழர்களை விடலாம் ரொம்ப குறைஞ்சிருக்கா. நாம் தமிழரே 3வது இடம். அதுக்கு தான் இந்த விவசாய சங்கத்தை பிடுங்கின்னு அவர் வேறு சத்தம் போட்டுட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் edapadi பழனிசாமி வெகுண்டெழுந்து விட்டார். இன்னைக்கு அதுதான் பரபரப்பு அதிமுக பேச்சு. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இடி வருமா வராதான்னு கேட்டிங்கன்னா எப்படின்னா, நம்மளை பொறுத்த வரைக்கும் bjpயை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப யோசிக்காது. வந்து அந்த அளவுக்கு ஈஸியாலாம் பண்ண மாட்டாங்க. அவங்க அட்டாக் பண்ண அட்டாக் பண்ணதான் அவங்க என்ன யோசிப்பாங்க, தமிழ்நாட்டில் இப்போ நம்ம தேவையில்லாமல் திமுகவை டேமேஜ் பண்ணிகிட்டு இருக்கோம், தேவையில்லாமல் போய் எடப்பாடியும் பண்ணோம்னா திமுக காரன் ரோட்டுக்கு வந்து அதிமுக ரோட்டுக்கு வந்தால் bjpக்காரன் இருக்கிறது ஒரு 2-3 பேர் தான். 2 பேர் வந்து மோடி மோசம்னா ஏற்கனவே இங்கே 10 ஓட்டு கூட கிடைக்க மாட்டேது. இது 2 பேரும் சேர்ந்து நம்மளை திட்டினான்னா மொத்த ஓட்டும் போயிடும். பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா? நாடாளுமன்ற தாக்குதலுக்கு edapadi அமைதியாக இருக்கார், திமுக திட்டுது. இப்போ edapadi பழனிசாமியும் மோடி ஒரு மோசமான ஆள் கொள்ளடிச்சிட்டு போயிட்டாருன்னு இவரும் சொல்லி அவரும் சொன்னால், அதான் சொன்ன மாதிரி நாயுடுவும் ஜெகன்மோகன் ரெட்டி இந்த 2 பேரில் ஒருத்தராவது ஆந்திராவில் வேணும் bjpக்கு. 2 பேரும் இந்த பகைச்சிட்டுனா ரோட்டில் தான் நிற்கணும். அதாவது டெல்லிக்கு வேணால் நீங்கள் ராஜாவாக இருக்கலாம், தமிழ்நாட்டுக்கு edapadi சொல்கிறத கேளுங்கிறது தான் எடப்பாடியோட பாணி. மோடி சொல்கிறோம், edapadi ரிஸ்க் எடுக்கிறாருன்னா கண்டிப்பாக ரிஸ்க் எடுக்கிறாரு. மோடியும் சொல்கிறோம், அரசியலில் துணிந்து முடிவெடுக்க வேண்டும். ஜெயலலிதாவுக்கு என்ன துணிச்சல் இருக்கவங்க தான் ஜெயலலிதா வந்து துணிச்சலாக சில காரியங்களை பண்ணாங்க. சில அசட்டு துணிச்சலாக கூட இருக்கலாம். வாழ்க்கையில் ஜெயிக்கிறது துணிச்சல் வேணும். அது சில சமயத்தில் உயர கொண்டு போய் விடும், சில சமயத்தில் பள்ளத்தில் தள்ளிவிடும். உயர போகிறாங்களா பள்ளத்தில் இருக்காங்களான்னு காலம்தான் முடிவு செய்ய வேண்டும். ஆனால் ரிஸ்கே எடுக்கிறாங்க, அமைதியாக உட்காந்தாலும் அப்படியே இருக்க வேண்டியதுதான். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் annamalai ஒரு பெரிய ரிஸ்க் எடுத்திருக்காரு. ஆனால் என்னென்னா 3% இருக்க கட்சி ரிஸ்க் எடுக்கக்கூடாது. ஒரு 10% ரிஸ்க் எடுத்தீங்கன்னா ரைட்டு. நம்ம நிலைமையே 3%. இதில் வந்து நான் தமிழ்நாட்டில் நாங்கள் தான் அப்படின்னா மக்களே பார்த்து சிரிக்கிறாங்க. அவ்வளோதான் சொல்லுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.